மனிதனா நீ இருப்பாயா? விண்ணப்பம் செய்வதற்கு ஆட்களிலே, தேவ பாரத்தை அறிந்து ஜெபிக்க விண்ணப்பிக்க ஆட்களிலே என்று சொல்லி ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். ஒருவனையும் காணேன் என்று சொல்லி தேடுகிறார். அந்த ஒருவனாய் நீங்கள் இருப்பீங்களா? உங்களை தான் ஆண்டவர் இந்த காலை வேளையில் அழைக்கிறார். உங்களை தான் ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். திறப்பில் இருப்பதற்கு ஆண்டவர் எப்பொழுதெல்லாம் பாரப்படுத்துகிறாரோ, எப்பொழுதெல்லாம் தட்டி எழுப்புகிறாரோ, நடு இரவிலோ எந்த ஜாமத்திலோ உன்னை தட்டி எழுப்பினாலும், எந்த மணி நேரத்திலே உன்னை தட்டி எழுப்பினாலும், உன்னை பாரப்படுத்தினாலும், நீங்கள் திறப்பில் நின்று அழுது புலம்பி ஜெபிப்பதற்கு ஆயத்தமா? தேவ சமூகத்தில் நிற்பதற்கு ஆயத்தமா? தூக்கத்தை தியாகம் செய்ய ஆயத்தமா? உன் நேரத்தை தியாகம் செய்ய ஆயத்தமா? உன் முழங்கால்களை தியாகம் செய்ய ஆயத்தமா? ஆண்டவர் உன்னை இந்த அதிகாலை நேரத்தில் ஏக்கத்தோடு கூட பார்த்து கேட்கிறார், மகனே மகளே, உனக்காக கல்வாரி சிலுவையிலே என் ஜீவனை கொடுத்தேனே, கடைசி சொட்டு ரத்தத்தை உனக்காக நான் சிந்திவிட்டேன், எனக்காக என்ன